தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசு மரி சூசை, உம் அடைக்கலத்தில் நாங்கள் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். அன்னையின் பாதுகாப்பு வேண்டி ஜெபம். நிரந்தர சகாயத்தின் நேச ஆண்டவளே, மாசணுகாத தெய்வத்தாயே, உம்மை நாங்கள் எம் வீட்டின் ஆண்டவளாகவும் எஜமாட்டியாகவும் தெரிந்து கொள்கிறோம். கொள்ளை நோய், மின்னல், இடி, நெருப்பு, புயல் காற்று, விமான தாக்குதல், விரோதிகளின் பகை குரோதத்திலிருந்தும், எதிரிகளின் தாக்குதல், திருடர் பயத்திலிருந்தும் எம்மையும் எமது குடும்பங்களையும் எமது உடன் பிறந்தோரையும் எங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் பாதுகாத்தருளும். மிகவும் அன்புள்ள கன்னியே, இங்கு வசிக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆதரியும். நாங்கள் இங்கிருந்து வெளியே போகும் பொழுதும் உள்ளே வரும் பொழுதும் எங்களுக்கு துணையாயிருந்து சடுதி மரணத்திலிருந்து எங்களை ரட்சியும். எங்களை சகல பாவங்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றும். நாங்கள் இவ்வுலகில் இருக்கும் வரை இறைவனுக்கு பிரமாணிக்கமாய் ஊழியம் செய்து உம்மோடு கூட என்றென்றும் அவரின் இன்பமான தெய்வ தரிசனத்தை அடைந்து சுகிக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தாயே. ஆமேன். அன்பான தாயே, அம்மா இயேசுவே, நீரே எங்கள் தாயும் தகப்பனுமாயிருந்து இந்த புதிய விடியலை எங்களுக்கு காண செய்தமைக்காக, இந்த புதிய விடியலை புலரச் செய்தமைக்காக நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று எங்களை பாதுகாத்து நல் உறக்கத்தை கொடுத்து எங்கள் உடலுக்கு தேவையான ஓய்வினை தந்து மீண்டுமாக புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தையும் மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்தமைக்கும் நன்றி கூறி எங்களையே உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்ய போகின்ற, சொல்ல போகின்ற, சந்திக்க இருக்கின்ற அனைத்தையும் அனைவரையும் ஆசீர்வதியும். தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் கனிகளாலும் எங்களை நிரப்பி எவற்றை எப்போது எப்படி யாருக்காக எங்கு செய்ய வேண்டும் என்பதனையும் எங்களுக்கு நீரே பக்கபலமாக இருந்து ஆசீர்வதித்து எங்களை காத்திட வரம் வேண்டியும் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே அனைத்தையும் இயக்குபவராக இருப்பதால் எங்களுடைய ஜெபங்கள் எங்களுடைய மன்றாட்டுக்கள் அனைத்தையும் அறிந்தவராய் இருப்பதால் அனைத்தையும் பூர்த்தி செய்து காத்தருளும். குறிப்பாக இந்த கொடிய வெயிலின் தாக்கத்திலிருந்து எம்மை விடுவித்தருள வேண்டி மழைக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
தப்பில்லாத சிரமத்தோடு சகலத்தையும் நடத்தி வருகிற சர்வேஸ்வரா, நாங்கள் பிழைக்கவும் நடக்கவும் இருக்கவும் காரணமான கர்த்தாவே, எங்களுக்கு போதுமான மட்டும் ததிமாறி பெய்யவும் தவச தானியம் முதலான சம்பத்துக்கள் ஓங்கி அதிகரிக்கவும் கிருபை செய்தருளும். நாங்கள் அதிக தாற்பயத்தோடு நன்றியறிந்த தர்ம நெறியில் நடந்து உமக்கு திருப்பணி புரிந்து விண்ணுலக சம்பவத்தை நாடி அடைய அருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும் உன்னத தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே, ஒளியின் ஊற்றே, உளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரென்றோ எண்ணிலா விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக. முடிவில்லா மகிமை உள்ளவராய் திடமிகு அருளின் தந்தையாம் அடிபணிந்தின்று வேண்டிடுவோமே, அவல பாவநிலை அகற்றிடவே. முடிவில்லா தரும் மகிமை உள்ளவராம் திடமுக அருளின் தந்தையாம் கடினமாய் உழைக்க எமை தூண்டிடவும், கோதிலா நேர்வழி நடத்திடவும், உளத்தை அவரே ஆண்டு நடத்திடவும், உடலை தூயதாய் காத்திடவும், ஒளிரும் நம்பிக்கையில் நிலைத்து உலகில் துலங்கிடவும் வேண்டிடுவோம். கிறிஸ்துவே நமது ஆன்ம உணவாகட்டும், நம்பிக்கை நமது ஆன்ம பானமாகட்டும். மாண்புயர் ஆய்வின் பொழிவில் மூழ்கி மகிழ்வுடன் நிறைவு கொண்டிடுவோம். மகிழ்ச்சியில் எமக்கு இந்நாள் கழிக, வைகறை ஒளிபோல் இன்று மிளிர்க, பகலவன் போன்று நம்பிக்கை ஒளிர்க, அகமும் உள்ளிருளை அகற்றிடுக. ஆமேன். ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தீர், வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர். நான் நடப்பதும் படுப்பதும் செல்லும் வழிகளும் நீர் அறிந்திருந்தென்னை சூழ்ந்திருந்தீர். வானகம் பறந்தாலும் நீர் இருப்பீர், பாதாளம் பதுங்கினும் உன் கரம் இருக்கும். கடல்களின் கடையெல்லை விடியலின் அருள் வேளை இறைவா. ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர், அமர்வது எழுவதை தெரிந்திருந்தீர். நான் இருளின் சிறகினில் மறைத்திட விரும்பினும் நீர் இருளில் ஒளியாய் திகழ்கின்றீர், வாழ்வின் பயணத்தில் ஒளி தீபமே இனிதே தொடர்கின்றீர். நீரென்றுமே கடல்களின் கடையெல்லை விடியலின் அருள்வேலை இறைவா. ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர், அமர்வது எழுவதை தெரிந்திருந்தீர், வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே என்னை அறிந்திருந்தீர். அருள்வாக்கு. விடுதலை அளிக்கும் சட்டத்தின் தீர்ப்புக்கு உட்பட வேண்டியவர்களுக்கு ஏற்றதாய் உங்கள் பேச்சும் நடத்தும் அமைதல் வேண்டும். ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நம் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக. மன்றாட்டுக்கள். மனுடல் ஏற்ற தம் மகனின் வாழ்வில் இறைவன் மனித உழைப்பில் மாண்பினை நமக்கு வெளிப்படுத்தினார். இதை மனதில் கொண்டு நாம் அவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவரே, எங்களை இந்த நாளுக்கு நீர் கொண்டு வந்ததற்காக உம்மை போற்றுகிறோம். எங்களை பாதுகாத்து எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் அளித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்றாட வேலைகளை செய்யும் போது எம்மோடு இரும். நாங்கள் உம்முடைய உலகத்திலேயே வாழ்ந்து உழைக்கிறோம் என்று நினைத்து கொள்ள எங்களுக்கு அருள் புரியும். இவ்வுலகத்தில் நாங்கள் பொறுப்புணர்வோடு உமக்கு பணிபுரிய எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் நீதியுள்ள கிறிஸ்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப எங்களுக்கு துணை புரியும். எம்மோடு இன்று நாங்கள் சந்திப்பவர்களோடும் நீர் இருந்தருளும். நாங்கள் இவ்வுலகிற்கு உமது மகிழ்ச்சியையும் அமைதியையும் வழங்குவோமாக. நம் மன்றாட்டுக்களை, எண்ணங்களை, ஏக்கங்களை பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் நாம் அவரிடம் வேண்டுவோம். விண்ணகலுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். மன்றாடுவோமாக. ஆண்டவராகிய கடவுளே, நீரே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசர். இன்று எங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆண்டு நடத்தியருளும். உமது திருச்சட்டத்தின் கட்டளைகளுக்கேற்ப எங்களை புனிதப்படுத்தி எங்கள் சிந்தனை, சொல், செயல் இவற்றை நெறிப்படுத்தியருளும். இவ்வாறு உமது அருளினால் என்றும் என்றும் விடுதலை அடைந்து மீட்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்று பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியே, எங்களை காத்தருளும். உம் அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கிறிஸ்தவர்களின் சகாயமான அஜிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.